ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் தான் சமையல் பண்ண போகிறேன். உங்களுக்காக வேண்டி ஒரு ஸ்பெஷல் ரெசிபி கொண்டு வந்திருக்கேன். என்னோட டாட்டருக்கு பிடிச்சமான மட்டன் சுக்கா வறுவல். மட்டனை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரி பேச்சுலராக இருக்கிற பசங்க கூட ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சுக்காவுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? மட்டன் வந்து ஒரு கால் கிலோ கறி வந்து மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், எலும்பு இல்லாமல். மஞ்சத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக வேண்டி ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு,
ரெண்டு பெரிய தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன்.
தேங்காய் வந்து ஒரு நாலு பீஸை வந்து துண்டு துண்டாக வறு நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி வச்சுருக்கேன். வாட்டர் வந்து தேவையான அளவு வாட்டர். ஃபஸ்ட்டில் வந்து
மட்டனை குக்கரில் போட்டு அது கூட மஞ்சத்தூளையும் சேர்க்கணும். ரெண்டு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு ஏழு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி வேக வச்சு இறக்கிக்கலாம். கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் அதில் சோம்பு, பட்டை, கல்பாசி போட்டு லேசாக வதக்கிடலாம். இப்போ வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், ஒரே ஈவனாக வதங்கணும். அதனால் நல்லா பிரட்டிகிட்டே இருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கறி கிரேவி. ஸோ இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை கூட தேங்காயும் சேர்க்க போகிறோம். வெட்டி துண்டு பண்ணி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதையும் இந்த நேரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கணும். தேங்காயும் நல்லா வதங்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது மட்டன் மசாலா, பட்டை கிராம்பு மசாலா, கறி மசாலா, மிளகாத்தூள் மூணையும் சேர்த்து வதக்க போகிறோம். அப்படியே வதக்கிட்டே இருக்கணும். இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மூணு அப்படியே வதக்கிட்டே இருப்போம். ஒரு நாலஞ்சு நிமிஷம் வதக்கணுன்னா அந்த பச்சை வாசனை போயிடும். சரியா? அப்படியே வதக்கிட்டே இருங்க.
இப்போ வந்து மசாலா நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அப்போ தான் தக்காளி நல்லா வேகும். மசாலா எவ்வளோ வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும். அதனால் நல்லா நல்லா ஃப்ரை பண்ணுங்கள் மசாலா ஆயிலில். அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண தான் அந்த மட்டன் மசாலா டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஆயில் வந்து பிரிஞ்சு மேலே வந்து பாருங்கள். இந்த பொசிஷன் வர வரைக்கும் நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ ஒரு சைடில் வந்து மட்டன் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மட்டனை இதில் சேர்த்துக்கலாம், தண்ணியோடய சேர்த்துக்கலாம். அந்த மட்டன் நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே இந்த மசாலாவோட சேர்ந்து அப்படியே ஃப்ரை ஆகும்போது சூப்பரான சுக்கா வறுவல் ரெடி ஆகிடும். அது கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து மேலே ஒரு கோட்டு கொடுக்கணும். மிளகாய் மிளகு தூள் இருக்குல்ல, அதை லேசாக மேலே தூவிட்டு அப்படி ஒரு பரட்டு பரட்டு எடுத்தால் சூப்பரான சுக்கா வறுவல் ரெடி. பாருங்க பாருங்க, கடைசியாக வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு ஒரு பரட்டு பரட்டு எடுத்தால் சூப்பரான சுவையான மட்டன் சுக்கா வறுவல் ரெடி. இன்றைக்கி இது மட்டும் கிடையாது, இதுக்கு மெயினாக வந்து இன்னொரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறேன். அது என்னென்னா இந்த லெமன் ரைஸ். இந்த லெமன் ரைஸுக்கு இந்த சுக்கா வறுவல் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்து அந்த ப அதுக்கு எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துருவோம். பாருங்க, ட்ரை நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போது லெமன் சாதம் செய்யறதுக்கு தேவையான முறையை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டில் ஒரு குழிக்கரண்டி ஆயில் ஊற்றி சூடானதும் கடுகு போட்டு தாளிக்க போகிறோம். இப்போ பாருங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வரமிளகாயும் கடுகு போட்டு தாளிக்க போகிறேன். இந்த கடுகு பொரியும் போதே அது கூட கொஞ்சோண்டு கடலை கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட கொஞ்சோண்டு நிலக்கடலையும் சேர்த்துக்கிறோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு இஞ்சியை வெட்டி வச்சுருக்கேன், இஞ்சியை சேர்த்துக்கிறோம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான், அதனால் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. நீங்கள் இதை தாளிச்சா போதும், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கட கடலைப்பருப்பு நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை வதங்கின உடனே வதங்கிடுச்சு. இப்போது மஞ்சத்தூள் சேர்க்குறோம். மஞ்சத்தூள் போட்டு உடனே அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாதீங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேர்க்கணும். சும்மா கொஞ்சம் போட்டால் போதும். ஆனால் பெருங்காயத்தூள் தான் இந்த லெமன் ரைஸ்க்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம அடுப்புலையே இந்த சூட்லேயே இது வதங்கும். ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். லெமன் ஜூஸை சேர்க்குறோம். நான் வந்து ஒன்றரை லெமன் சேர்த்துக்கேன். நீங்கள் உங்கள் ரைஸுக்கு தகுந்த மாதிரி லெமனை வந்து நீங்கள் கூட்டியோ குறைச்சோ வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ரைஸுக்கான லெமன் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரைஸை போட்டு கிண்ட கிண்டி எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இந்த லெமன் ரைஸுக்கு அந்த சுக்கா, மட்டன் சுக்காவுக்கும் அப்படி ஒரு காம்பினேஷன். நீங்கள் வீட்டில் செஞ்சு ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், விட மாட்டீங்க. திருப்பியும் அது செஞ்சு செஞ்சு அடிக்கடி சாப்பிடுவீங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் டூர் போகிறோம்னா வெளியில் ஹோட்டலில் சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவோம். மத்தியானம் லஞ்சுக்கு இதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். எப்போதுமே இது எங்களுடைய ஃபேவரட். டூரில் மத்தியானம் லஞ்சுக்கு இதை தான் இருக்கும். ப்ளஸ்ஸு உருளைக்கிழங்கு நாங்கள் பொடிமா செஞ்சு வச்சுப்போம். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ம் மக்களே இங்கே பாருங்கள், lemon rice with mutton chukka ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அட்டகாசமாக இருக்குது. காம்பினேஷன் அவ்வளோ பக்கா. கறியெல்லாம் பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். தேங்காய் பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். உங்களுடைய சேனலை சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். Thanks. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் வீடியோ பாருங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.